இங்க பாருங்க, இப்போ ஹாலோவீன் முடிஞ்சாச்சு. இப்போ அடுத்து கிறிஸ்மஸ் வைப் வந்தாச்சு. இங்கே பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. கிறிஸ்மஸுக்காக எப்படி டெக்கர் பண்ணியிருக்காங்க பாருங்க வீடு ஃபுல்லா. ஆஹா, ஏய், எத்தனை இது வரை கிறிஸ்மஸ் தாத்தாடி.
நாங்கள் அப்படியே கிரீன்ஸ்பரோவில் உள்ள அந்த பக்கம் வீடு எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலான்னு சொல்லி அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே கிளம்பும்போது ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டாக அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தோம். ஒரு ஒரு வீடும் வந்து செம்மையாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே லைட்டு தான் ஃபுல்லாக பாருங்கள். லைட்லேயே வீடு ஃபுல்லாகவும் டெக்கரேட் பண்ணி நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரீட் போனால் அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே நல்லா டெக்கர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்ட்ரீட் பேர் வந்து சன்செட் ஹில்லாம் இது பேர். அந்த தெரு ஃபுல்லாகவே இங்கே உள்ள கம்யூனிட்டி வந்து அவ்வளோ பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த ஒரு ஒரு வீட்டுக்கு முன்னாடியும் மரம் இருக்குது. அந்த மரத்துலலாம் லைட்டு போட்டு அவங்க டெக்கர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க ஆக்சுவலி இவங்க ஒரு ஒருத்தரும் வந்து அவங்கவுங்க வீடையும் வந்து டெக்கர் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஃபுட்டு டொனேட் பாக்ஸுன்னு ஒன்று அங்கே அந்த இடத்துல போட்டிருந்தாங்க. ஃபுட்டு வந்து நிறையா இருக்கிறவங்க அந்த பாக்ஸில் கொண்டு வந்து வச்சிடலாமா, வேணுன்றவங்க வந்து அதை எடுத்துக்குவாங்க, இல்லாதவங்க வந்து அந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் போட்டு அந்த கம்யூனிட்டியில் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கம்யூனிட்டிக்குள்ளே போகும்போதே அவ்வளோ என்னமோ வானத்தில் இருக்க நட்சத்திரம்லாம் அப்படியே தரையில் இறங்கி நம்ம தலை மேலே அப்படி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அவ்வளோ நல்லா இருந்தது ஒரு ஒரு லைட்டும். ஆனால் செம்ம குளிராக இருந்தது. குளிர்லேயும் ஒரு சில இடத்துல நாங்கள் கீழே இறங்கி நின்று ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது ஒரு ஒரு வீடும். அதுமாதிரி உள்ளே கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சுருந்தாங்க ஒரு ஒரு வீட்லேயும். அது தெரியணுன்றதுக்காக ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க நம்ம பார்க்குற மாதிரி. இது மாதிரி கிறிஸ்மஸ் தாத்தா பொம்மை, இந்த கிரிஞ்ச் பொம்மைலாம் கூட வச்சுருந்தாங்க. அந்த கிறிஸ்மஸ் செலப்ரேஷனே பிடிக்காத ஒருத்தர் இருப்பானா. அப்புறம் கடைசியில் இந்த கிறிஸ்மஸோடைய ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கும் வந்து இந்த கிறிஸ்மஸை வந்து அவனும் வந்து செலப்ரேட் பண்ண ஆரம்பித்தானா. அவங்களுடைய இதெல்லாம் இருந்தது, பொம்மைலாம் வச்சுருந்தாங்க. அது மாதிரி மரம் ஃபுல்லாக லைட்டு அதெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா அட்டகாசமாக டெக்கர் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஹாலோவீனுக்கு தான் அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தா இப்போ கிறிஸ்மஸுக்கும் அவ்வளோ அழகாக டெக்கர் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டாக படுத்தாங்க. அது பாருங்கள், மான் பாருங்கள், இதுலேயே நம்ம அட்டையிலே செஞ்சுருக்காங்க. அவ்வளோ பெரிய மான் இது. அழகாக ரெண்டு மான் மாதிரி செஞ்சாங்க. ஒன்று புல் சாப்பிட்ற மாதிரி, ஒன்று நிற்கிற மாதிரி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.